தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவரே எங்கள் இதழ்களை திறந்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடர் மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் வாருங்கள் போற்றுவோம் வாருங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் வாருங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் நமது மீட்பின் பாறையே போற்றி ஆர்ப்பரியுங்கள் அவர் திருமுன் நன்றியுடன் செல்வோம் முகங்கள் பார்க்கலால் அவரை போற்றியாக அமர்வோம் மனமுடரமும் அதில் நிறைவேற அழைதம் ஆண்டவருடையவை வாராதடல் அவரை நாம் போற்றுவோம் ஏரேனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன் அணிந்த தெய்வங்களுக்கும் அனைத்திற்கும் மேலான மேல அவர் தம் கையில் உள்ளன உரியன உள்ள அவருடையதே அவரே அதை படைத்தார் தரையையும் அவர் கைகளே உருவாக்கின

அந்த வெறுப்பூட்டியதால் நான் உரைத்தது அவர்கள் உறுதியற்ற உடன் கொண்ட மக்கள் என் வழிகளை அறியாதவர்கள் எனவே நான் சினமொற்று நான் அளிக்கும் நிலைப்பாற்றி நாட்டுக்குள் நுழையவே மாட்டார்கள் ஆணையிட்டு கூறினேன்

முன்மொழி ஒன்று ஆண்டவரே வைகரைக்கு முன்பே நான் உமக்காக கண்விழித்துள்ளேன் முழு இதயத்தோடு உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன் உம்புக் நான் பிட்பச்டுவேன் உம்மரைardı கிம் அல்ரல் squishyன் என்னை மீட்டிருடும் உன்மும் οழு முறைகளை நான் கழைபிடிப்பேனranean வை நான் உமிடம் வந்து உதலைக்காக மன்றாளைகின்றேன் உம் சொர்களைல் நான் நம்பிக்கை வைக்கின்றேன் உம் வாக்குதிகளை சிந்தி இரவு சாம நேரங்களில் நான் கண்டுபிடித்துள்ளேன் உமது பேரேற்ப என் குரலை கேட்டவர்களும் உமது நீதி தீர்ப்பு கேட்ப என் உயிரை காத்தவர்களும் சதி செய்து ஒடுக்குவோர் என்னை நெருங்கி வருகின்றனர் உன் திருச்சட்டத்துக்கும் அவர்களுக்கும் வெகு தொலைவு

ஆண்டவருக்கு நான் புகழ் பாடுவேன் அவர் குதிரையையும் அமிழ்த்திவிடார் ஆண்டவரே அவரே என் விடுதலை அவரை நான் புகழ்ந்தேத்துவேன் அவரே என் கடவுள் அவரை நான் ஏற்றி போற்றுவேன் என்பது அவர் அடையலாம் தேர்களையும் அவர் கடலில் மூச்சால் நீர்த்திரங்கள் குவிந்தன பேரலைகள் சுவர

വര പോവരികഴുങ്ങൾ ഈ നാളെ ആണ്ടവർക്ക് നന്ദി போற்றுங்கள் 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 நம் நம்மாண்டரை போற்று மக்களின அனைக்கும ஆண்டரை புகழுங்கள் புகழு நம் ஆண்டவரை நம்மாண்டரைழுங்கள் ஆண்டவரை போற்றுங்கள் ஆண்டவர் புகழுங்கள்

ஆண்டவரின் உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது உள்ளது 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 என்றென்றும் நிலைத்துள்ளது ஆண்டவரி போற்று ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள் ஆண்டவரை போற்று நன்றி கூறுங்கள் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடர்ந்தது போல அருள்வாக்கு புனித பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இறை திருவசனம் பத்து மற்றும் பதினொன்று சகோதர சகோதரிகளே நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இந்த நிலையில் உறுதியாக நிற்க முழு முயற்சி செய்யுங்கள் இவ்வாறு செய்தால் நீங்கள் ஒருபோதும் தடுமாற மாட்டீர்கள் அப்பொழுது நம் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் என்றும் நிலைக்கும் ஆட்சியில் பங்கேற்கும் உரிமை உங்களுக்கு நிறைவாக அருளப்படும் சிறு மறுமொழி ஆண்டவரே நீரேயின் அடைக்கலம் என்று

தம் இறைவாக்கினர் தொடக்கம் முதல் அவர் அவர் ஊழியராகிய குடும்பத்தில் ஒருவர் செய்தார் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியில் இருந்தும் மீட்பார் அவராயிரத்து இணக்கம் காட்டி தமது நினைவு கூறினார் இவ்வாறு நாம் தலைவரின் கீழிருந்து விடுவிக்கப்பட்டு தூயும் நேர்மையோடும்

மாட்சி உண்டாவதாக தொடர்ந்து மன்றாட்டுகள் நம்மை கடவுளின் மக்களாக்க கிறிஸ்து மனிதரானார் அவரே நமக்காக தந்தையாகிய கடவுளிடம் பரிந்து பேசுகிறார் ஆகவே அவரது அன்பிறக்கத்திற்கு நன்றி செலுத்தி அவரிடம் வேண்டுவோம் ஆண்டவரே திருமுழுக்கின் வழியாக நீர் எங்களை ஒளிரச் செய்தீர் நாங்கள் இந்த நாளை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே இன்று உம் புகழால் எங்களை நிரப்பியருளும் நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உமது உயிருள்ள வார்த்தையை எடுத்துச் சொல்வோமாக எங்கள் அன்னையாம் மரியாவை போன்று நாங்கள் உமது வார்த்தைக்கு பதிலளிக்க எங்களுக்கு கற்பித்தருளும் உமது வார்த்தை எங்களில் நிறைபலன் தருவதாக ஆண்டவரே இடையூறுகள் நேரிடும்போது எங்களை திடப்படுத்தி அருளும் உம்மீது உள்ள நம்பிக்கை உமது வாக்குறுதி மீதுள்ள எதிர்நோக்கு உமது திருவுள்ளத்தின் மீதுள்ள அன்பு இவற்றின் வழியாக எங்களை பலப்படுத்தியருளும் நம் மீட்பர் நமக்கு கற்பித்தவாறு நாம் விண்ணக தந்தையை நோக்கி மன்றாடுவோம் இருக்கிறார்கள்

ஆண்டவராகிய இயேசுவே முது உயிர்ப்பின் பேரொளி எங்கள் உள்ளத்தையும் மனதையும் ஒளிர்விப்பதாக இதனால் சாவின் இருளினின்று தப்பிக்கச் செய்து நிலைவாழ்வின் பேரொளிக்கு எங்களை கொண்டு வருவீராக தந்தையோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே